அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. அருமையான தோப்பு ஒன்று விலைக்கு வந்திருக்குதுங்க. இது ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கராங்க. தார் ரோட்டு மேலேயே 5 ஏக்கரை விலைக்கு வந்திருக்குதுங்க. வில்லேஜுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க 5 ஏக்கரா. சூப்பரான தோப்புங்க. சுற்றி வர முள்ள டைமிங் கிளம்பி ஏறி போட்டு வச்சுக்கிற அப்படிங்க. நம்மளுக்கு எந்த வேலையுமே இல்லைங்க. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரர் தான் நிறைய வாங்கி வச்சுக்கிற அப்படிங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கமுங்க, பஸ் ரூட்டுங்க. ரோடு பேஸ் எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடி வருங்க. இந்த ரோட்டு மேலே தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜ் ரொம்ப பக்கமுங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா இதே தோப்பு தானுங்க. பிஏபி தண்ணி பாயுங்க. கிணத்துல தண்ணி நம்ம மேலால் இருக்குதுங்க. 5 ஏக்கரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வரும். இதே பூமி தானுங்க. 5 ஏக்கரை ஒரே ஸ்கொயராக வரும். சூப்பரான தோப்புங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இது ரேட்டு எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெறுங்க ரேட்டு தான் சொல்கிறேன் அப்படிங்க. ரொம்ப குறைவான ரேட்டு தான் சொல்கிறேன் அப்படிங்க. 43 லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. 5 HP சர்வீஸுங்க, தனி சர்வீஸு. போர்வெல் 2 இருக்குது. மரத்துக்கு 10 வயசு இருக்குங்க. நல்லா காய்க்க வேண்டிய வயசில் இருக்குது. நல்லா செம்மண் பூமிங்க. கொஞ்சம் பராமரிப்பு பத்தாமல் இருக்குதுங்க. பராமரிப்பு பற்றினா நல்லா இதில் மகசூல் எடுக்கலாமுங்க. யாருமே இந்த தோப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. உடுமலை பைபாஸ்லேருந்து பெரியப்பட்டி ஏரியாவிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான தோப்பு. பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு தெரியுது பாருங்க தோப்பு. அட்டகாசமாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா 2 சைடும் தடம் இருக்குது. ஒரு சைடு தார் ரோடு, ஒரு சைடு மண் ரோடு. 43 லட்ச ரூபாய்க்கு எல்லாம் வெறுங்காடே போயிட்டு இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வருமானத்தோடு இருக்குது. ரொம்ப குறைவான ரேட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஊடு பயிர், எலுமிச்சை செடி, கொய்யா செடி எல்லா செடிகளும் இருக்குது. தண்ணி கிணத்துல மேலால் இருக்குதுங்க. பிஏபி தண்ணி வருஷத்தில் 6 மாதத்துக்கு பாய். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தோப்பு பிடிச்சா நம்மளுக்கு நம்பர் நோட் பண்ணிங்க. 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே.